ஐயா ஸ்டாலின் ரொம்ப நாள் அந்த வார்த்தையை சொல்லவே இல்லை. எதுக்கு இதை போய் சொல்லிக்கிட்டு தேவையில்லாம, என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு பெரிய மனுஷன் இல்லையா, அவரை போய் நம்ம இப்படி பேசலாமான்னு நினைச்சிருந்துருப்பாரு போல. ஆனா இன்னைக்கு இவருக்கு இந்த பேரை காட்டிலும் ஒரு பெரிய பேரு, பொருத்தமான பேரு இருக்கவே இருக்காது. எவ்வளவு தேடினாலும் கிடைக்காது. இப்படி கூப்பிட்டாத்தான் இவருக்கு சரியா இருக்கும். ஐயா செய்யறதுக்கும் அதுக்கும் உண்மையிலேயே பொருத்தம்லாம் ரொம்ப பயங்கரமா இருக்கு. 11 பொருத்தம் சொல்லுவாங்க, இங்க 101 பொருத்தம் இருக்கு ஐயாவுக்கு அந்த பேருக்கும். பாதம் தாங்கி பழனிசாமி அப்படின்னு ஐயா அழகா சொன்னாப்புலன்னு வைங்களேன், பெருமையா தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா தாங்கு தாங்குன்னு தாங்குறாப்புல இல்லையா, ஒரு பேச்சுக்கு கூட மூச்சு விடலையே. இதை நாங்க எதிர்க்கிற மாறா என்ன சொன்னாங்க, வரவேற்கிறோன்ட்டாங்க SIR. அதுக்கப்புறம் அங்கே சொல்லிட்டு கீழே சொல்லிட்டு மேல ஒரு அடி அடிச்சாப்புல ஐயா மோடிக்கான அடி அது. உங்களால நீங்க என்னதான் நீங்க முக்குனாலும் முனகுனாலும் முட்டுனாலும் மோதுனாலும் தமிழ்நாட்டில் உங்களால தலையெடுக்கவே முடியாது. என்னைக்கு நீங்க காலுக்கு கீழே தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். 2026 எலெக்ஷன்ல திமுக அடிச்சு ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. ஆனா அதை நினைச்சாதான் இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அடி வயிறு கலங்கி போய் நிக்குது. பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருப்பா கூத்தாடி கோபி. ஏப்பா அவங்க பார்த்து அடிவயிறு கலங்கி போயிருக்காங்கன்னு சொல்ற, அவங்கள பார்த்து அப்படி தெரியலையே. இந்த சைடு தான் SIR வருது, வரக்கூடாது, நாங்கள் கோர்ட்டுக்கு போவோம், ஸ்டே ஆர்டர் வாங்குவோம், உள்ள நுழைய விட மாட்டோம் பயந்து கிடக்கிற மாதிரி தெரியுது. நீ என்னமோ அவங்கள பார்த்து சொல்லிட்டு இருக்கன்னு கேட்கலாம். மேட்ரு வேற எதுவும் இல்லை. இவ்வளவு பண்ணியும் இவங்க நம்மளை இன்னமும் ஏறி விழுந்து அடிக்கிறாங்களே, எந்த தைரியத்துல அடிக்கிறாங்க? நம்மளால இப்படியெல்லாம் பண்ணா கூட வர முடியாதா அப்படின்ற ஒரு ஃபீல் உள்ள இருக்குமா இருக்காதா? ஐயா மோடிக்கு ஒரே ஒரு சவால் விட்டார் ஸ்டாலின் ஐயா. ஒன்றும் இல்லை, பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. நீ பீகார்ல போயிட்டு பேசுனீங்களே, எல்லாருக்குமான பிரதமர் தானே நீங்க, உங்க பேச்சுல நீங்க எந்த மாற்றமும் கிடையாது இல்ல, கடைசி வரைக்கும் அதே வார்த்தையில வித்து ஸ்டாண்ட் பண்ணி நிப்பீங்கல்ல, ஹோல்டு பிடிச்சி நிப்பீங்கல்ல. இல்லை ஒன்றும் வேண்டாம், நீங்க அப்படியே கிளம்பி தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்க பீகார்ல சொன்ன அதே வார்த்தையை தமிழ்நாட்டில் வந்து சொல்லிட்டு போயிருங்க பார்ப்போம்.
நீங்க சொன்னது உண்மைதானே சார், அதுல ஒன்றும் தப்பெல்லாம் ஒன்றும் கிடையாதுல்ல, நீங்க சொல்லிட்டு போயிருங்க அதுக்கப்புறம் பார்த்துக்குவோம் அப்படின்னு அங்கே கேட்கிறாரு. அவர் கேட்கறதுக்கு இவங்க பதில் சொல்ல முடியுமான்றது தெரியல. இப்போ ஐயா பழனிசாமி ஐயாட்ட the least minimum, இது வரைக்கும் அவர் அதிமுகவுக்கு தான் துரோகம் பண்ணிட்டு இருந்தாருன்னு வச்சுங்களேன். அதிமுக துரோகம் ஏன்னா அது அவங்களோட சொந்த பிரச்சனை, அதுக்கு உள்ள நம்ம போக முடியாது. ஆனா இப்ப அவரோட சொந்த பிரச்சனைக்காக அந்த கூட்டணி தர்மம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை காப்பாத்துறதுக்காக முதலாளிக்கு விசுவாசமா இருக்கிறதுக்காக தமிழ்நாட்டுக்கே துரோகம் பண்ண தயாராயிட்டாப்புல ஐயா எடப்பாடி பழனிசாமி. இல்லாட்டி இந்நேரம் ஒரு வார்த்தை வந்து விழுந்திருக்கணும்ல. பீகார்ல SIR இருக்கிறப்ப ஐயா இருக்கிற பாஜகவை தவிர எல்லா கட்சியும் இது வந்து சரியில்லை, ஃப்ராடுகார பயலுக, இவங்க வந்து வேற என்னமோ தில்லுமுள்ளு வேலையை பண்ண பார்க்குறாங்க, முழுக்க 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 இதை அவங்க வந்து சீர்படுத்துறேன் அப்படின்ற பேர்ல முழுக்க முழுக்க சிக்கல்ல கொண்டாந்து விட்டு போயிடுறாங்க, இது எதுவுமே சரியில்லை அப்படின்றது எல்லாருடைய கருத்தும். தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமா இருக்கிற எல்லாருடைய கருத்தும் அதுதான். ஆனா அதுக்கு எதிராக போய் நின்றுக்கிட்டு வழக்கம் போல ஐயா எடப்பாடி பழனிசாமி அதுக்கு எதிராக போய் நின்றுக்கிட்டு நாங்க இதை வரவேற்கிறோம், எங்களுக்கு SIR அவசியம் வேணும், SIR இல்லைன்னா நான் இனிமேல் தமிழ்நாட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு ஐயா எடப்பாடி பழனிசாமி போய் நிற்கிறாப்புல. இப்ப ஒரு வார்த்தை இங்கேருந்து, அதாவது எப்படி டெல்லியில போயிட்டு விவசாய சட்டம் அந்த இந்த சட்டம்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் நாங்க உங்க கூட இருக்கோம்னு சொல்லிட்டு அங்கே வந்து வாக்கு கொடுத்துட்டு இங்கே வந்துட்டு நாங்க என்னங்க பண்ண முடியும், எங்களால வேற என்ன செய்ய முடியும், அவங்க எங்களை போட்டு அவ்வளவு டார்ச்சர் பண்றாங்க, ஆனா எங்களுக்கு தமிழ்நாடு விவசாயிகள் முக்கியம், அந்த சட்டத்தால தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லையா, இப்படிலாம் பேசுவாங்க சார். எல்லாத்தையும் ரொம்ப அழகா பேசுவாங்க. அதைத்தான் கொண்டாந்து ஐயா ஸ்டாலின் ஓப்பனா, நீ என்ன தில்லுமுள்ளு வேணாலும் பண்ணிக்க, எவ்வளவு துரோகிகளை வேணாலும் கூட சேர்த்துக்க, என்ன வேணாலும் உன்னால முடிஞ்ச அளவுக்கு பண்ணு, நீ ஜெயிச்சு என் கூட மோதி நீ ஜெயிச்சு தான் பாரு அப்படின்ற மாதிரி தான் அவரு சொல்லியிருக்கார். இங்க இருக்கிறதுல இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிற இப்ப SIR தான் அவங்களுக்கு வந்து இருக்கிற ஒரே ஒரு துருப்புச்சீட்டுன்னு வச்சுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம EVM மிஷினை வச்சு என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டு தான் EVM மிஷின்ல தில்லு முள்ளு பண்ண முடியாது இங்க. ஏன்னா அப்படியே அப்பட்டமா தெரிஞ்சு போயிடும், அப்பட்டமா தெரிஞ்சு போயிடும். இவங்க ஏன்னா திடீர்னு ஒரு இடத்துல ஒண்ணுமே இல்லாத இடத்துல ஒரு பெரிய பில்டிங்கை கொண்டாந்து உள்ள கண்ணுக்கு முன்னாடி கட்டினா எப்படி இருக்கும், எப்படிலாம் முடியும் போல, அதே மாதிரிதான் அங்கே ஒண்ணுமே பண்ண முடியாதுன்றது தெரிஞ்சு போச்சு. அப்ப அந்த EVMக்கு ஏத்தாப்புல கணக்க மாத்து, இவங்களுக்கு டேலி பண்றதுதான் ரொம்ப பிடிக்கும் சார். இதுல இல்லாதது தானே வர முடியாது, ஏத்துனதை கொண்டாந்து இங்க இறக்கலாம்ல, அப்ப முதல்ல ஏத்துவோம், லோடை ஏத்திட்டு லோடை இறக்குவோம், எம்டி லாரியை போட்டு உருட்டிக்கிட்டு இருக்க வேண்டான்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதுக்காக தான் இப்ப இவங்க இவ்வளவு கஷ்டப்படுறாங்க. இப்ப இந்த எலெக்ஷன் கமிஷனை எப்படி இவங்க யூஸ் பண்றாங்கன்னா, எங்கெங்க எலெக்ஷன் வருதோ எல்லா இடத்துலையும் நம்ம ஆளுகளை கொண்டு போய் செட் பண்ணு, அவன் எங்கேயுமே நம்ம இனிமேல் மிஸ் பண்ணிடவே கூடாது. ஒரு மினிமம் ஏதாவது நம்ம காமிக்கணும். நம்மளை ரொம்ப எல்லா இடத்துலையும், முக்கியமாக சவுத்தில் தமிழ்நாட்டில் ரொம்ப கேவலப்படுத்துறாங்க. அவங்களுக்கு முன்னாடி நாம ஏதாச்சும் ஒரு நம்பர் காமிச்சே ஆகணும். அந்த நம்பருக்கு ஏதாச்சும் ஏற்பாடு பண்ண. அதுக்குத்தான் அவன் பீகாரை சுத்தப்படுத்துறதுக்கு அவங்க இவ்வளவு தூரம் பண்ணாங்கன்னு நினைக்கிறியா? பீகாரை சுத்தப்படுத்துறதுக்கு இல்லை, அவங்க தமிழ்நாட்டை சுத்து போறதுக்காக தான் இவ்வளவு வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தது, வேற எதுவுமே கிடையாது. இப்ப அங்கே கொண்டாந்து விட்டுட்டு இங்க இறக்க போறாங்க. இந்த இறக்குறதுக்காகத்தான் வேலையை ஏற்கனவே சொல்லிட்டாங்க. என்ன, தலைமை தேர்தல் அதிகாரி தமிழ்நாடோடது enumeration form மட்டும் இல்லை அப்படின்னா உனக்கு இங்க வேலை இல்லை, உன்னைய நான் லிஸ்ட்டை சேர்த்துக்க முடியாது, உன்னைய நான் தமிழ்நாட்டை விட்டு தள்ளி வைக்கிறேன், அடுத்த எலெக்ஷனுக்கு வா. Enumeration form, அதாவது ஆல்ரெடி உனக்கு எல்லா ரைட்ஸும் இருந்தும் நீ ஏற்கனவே ஏகப்பட்ட அந்த ஓட்டர்ஸ் அந்த போயிட்டு ஓட்டு போட்டாலும் எவ்வளவோ எலெக்ஷன்ல நீ பங்கெடுத்துக்கிட்டாலும் இனிமே உனக்கு இங்கே கிடையாது. பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்ல, இதை எப்படா பண்ண முடியும்னு நீங்க கேட்கலாம். கார்கில் போர்ல, அசாம்ல தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். கார்கில் போர்ல நம்ம நாட்டுக்காக போராடின ஒரு இராணுவ வீரர், அந்த இராணுவ வீரர்கிட்ட இதே மாதிரியான ஒரு டாக்குமெண்ட்ஸ் அங்கே கேட்டிருக்காங்க. இந்த மாதிரியான டாக்குமெண்ட் இல்லை, வேற அதாவது சிட்டிசன்ஷிப் டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க. இப்ப நம்மகிட்ட அவங்க கேட்கறது என்ன, election commission கேட்கறது என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? அதுவும் ஒரு வகையான சிட்டிசன்ஷிப் டாக்குமெண்ட் தான். அது வந்து ஓட்டுரிமை போறதுக்காக ஒரு ரெகக்னேஷன் டாக்குமெண்ட்லாம் அவங்க கேட்கல. நம்ம வந்து சிட்டிசன்ஸ், நம்ம வந்து இந்திய குடிமகன் அப்படின்றதுக்கான அந்த ப்ரூவன் டாக்குமெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதைத்தான் கேட்குறாங்க. இது வரைக்கும் இந்தியாவில் நீ ஒரு இந்திய குடிமகன் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு இந்திய குடிமகனுக்கும் அவங்க டாக்குமெண்ட்லாம் கொடுத்தது கிடையாது. கவர்மெண்ட் டாக்குமெண்ட் தான் இவன் ஒரு இந்தியன் சிட்டிசன் சொல்லிட்டு ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி அங்கே அஸ்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. அஸ்ஸாம்ல அவரை வந்து இந்தியனே இல்லைன்ட்டாங்கப்பா. அவர் கொடுத்த டாக்குமெண்ட் எந்த sir, இந்தியன் ஆர்மியில சர்வ் பண்ணவர், கார்கில்காக போராடினவர், அந்த மனுஷனை கொண்டு போய் அகதிகள் முகாமில் வச்சிருக்காங்க. அகதிகள் முகாமில் கொண்டு போய் அவருக்கே அந்த நிலைமைன்னா உன் நிலைமை என் நிலைமையெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாரு. இதுக்கு நியாயமா எவனாச்சும் ஆதரவு கொடுப்பானா? தமிழ்நாட்டை தமிழ்நாடாவே வச்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிற எவனாச்சும் ஒருத்தன் இதுக்கு ஆறுதல் கொடுப்பானா? அப்ப தமிழ்நாட்டை நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, நான் ஒண்ணுமே கேட்க மாட்டேன், என்னைய மட்டும் எதுவும் செஞ்சிடாத அப்படின்னு சொல்றவன் மட்டும்தானே இதுக்கு சால்ரா போடுவான். இதுதான் வேணும்னு சொல்லி ஒத்த காலில் கட்டிக்கிட்டு நிப்பான், நின்னு ஆட மாட்டான். அதைத்தான் இப்ப ஆடிக்கிட்டு இருக்காரு. அதைத்தான் ஐயா ஸ்டாலின்னு சொல்லியிருக்காரு, பாதம் தாங்கி பழனிசாமி. இன்னமும் வந்து முழுசாவே நீங்க சொல்லலாம், மோடி பாதம் தாங்கும் பழனிசாமி சொல்லிருங்க, அத்தோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வேற எதுவுமே வேண்டாம். வெளியில அடமொழி வச்சுக்கிட்டா மட்டும் பத்தாது சார், அந்த அடமொழிக்கு ஏத்தாப்புல ஆளும் கொஞ்சம் ரெடியா இருக்கணும். அப்படி இருந்தா தானே நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. இதுவும் இதுவும் செட் ஆகுது, பரவாயில்ல வச்சுக்கிட்டும் தோணும்ல. சும்மா பேரை மட்டும் வீராவேசமா வச்சுக்கிட்டு நல்ல மருவை வச்சுட்டு முறுக்கு மீசையை வச்சுக்கிட்டு கால் அமுக்கி விட்டுக்கிட்டு தான் நல்லாவா இருக்கும். இப்ப அதைத்தான் ஐயா பழனிசாமி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
இப்போ அந்த அது நீ இதுக்கப்புறம் இன்னமும் நிறைய வரும். ஒன்றும் இல்லை, இது வரை எலெக்ஷன் கமிஷனோட மட்டும் நிற்காது. நம்ம பிரச்சனையை கவனத்தை தசை திருப்பி விட்டு அவங்க இந்த பக்கம் வழக்கம் போல எலெக்ஷன் பக்கத்தில் வர வரதான் இடி சுறுசுறுப்பாயிரும். இன்கம் டேக்ஸ்லாம் அப்படியே பயங்கர பரபரப்பாக இருக்கும். சிபிஐக்கு அப்படியே அல்லு இருக்காது, அப்படியே ஜாலியாயிருவாங்க எல்லாரும், பயங்கர ஒர்க் பண்ணுவாங்க. எனக்கு எந்த ஸ்டேட்ல எல்லாம் எலெக்ஷன் இருக்கோ அப்போ இவங்க 3 பேரும் கல்யாண வீட்டுக்கு கிளம்புற மாதிரி கிளம்பி போயிடுவாங்க. அங்கே போயிட்டு டேராவை போட்டு என்னென்ன கொடுக்க இது எல்லாமே பண்ணுவாங்க சார், எல்லாமே செய்வாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் எனக்கு என்ன ஒரே ஒரு டவுட்னா, எப்படி இந்த அட்மோஸ்ட் பவர் இந்த ஜுடிஷியரி வந்து எப்படி இதை வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு? நியாயமா இது எல்லாத்தையும் கண்ட்ரோல வச்சுக்கணும் சார். இண்டிபெண்டன்ட் பாடின்றாங்க, எதுவுமே இண்டிபெண்டன்ட் பாடி மாதிரி தெரியல, எல்லாமே ஐயாவோட பாடி கார்டு மாதிரியே இருக்கிறாங்க, இண்டிபெண்டன்ட் பாடி மாதிரி தெரியல. என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனா இதுக்கெல்லாம் ஒரு பிளான் அவங்க வச்சிருந்தாலும் அதுக்கு ஆப்போசிட் பிளான் என்னைக்குமே தமிழ்நாடு ஒன்று வச்சிருக்கோம். என்ன பண்ண போறாங்கன்றது பொறுத்து இருந்தா பார்க்கணும், பார்ப்போம். நன்றி.